அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமணத்தில் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கும் மகேந்திர பொருத்தம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தற்போது திருமணத்தின் போது பார்க்கக்கூடிய 10 பொருத்தங்களில் மூன்றாவது பொருத்தமாக பார்க்கப்படுவது மகேந்திர பொருத்தம்தான். இது குழந்தை பாக்கியத்திற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை பார்க்கும்போது திருமண பொருத்தத்தில் மகேந்திர பொருத்தமே முதன்மை பொருத்தமாகவும் கூறப்படுகிறது. திருமண பொருத்தத்தின் போது மகேந்திர பொருத்தம் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கிறது என பார்க்கப்படும் போது, மகேந்திர பொருத்தமானது ஜோதிடத்தில் 10 திருமண பொருத்தங்கள் பார்க்கப்படும் போது அதில் மூன்றாவதாக இருக்கிறது மகேந்திர பொருத்தம். மகேந்திர பொருத்தம் என்றால் திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், அவர்களுக்கு ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமா என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த மகேந்திர பொருத்தம் இருக்கிறது. இந்த மகேந்திர பொருத்தத்தின் மூலம் திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, எத்தனை குழந்தைகள் பிறக்கும் உள்ளிட்ட பல விஷயங்களை சரியாக இருந்து பொருத்தத்தை வைத்து ஜோதிடர்கள் கூறிவிடுவார்கள் என்பதே இதன் முக்கியத்துவமான பலனாகும். மகேந்திர பொருத்தம் பார்ப்பது மிகவும் எளிதானதாகும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது பெண் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அவருக்கு உள்ள நட்சத்திரத்திலிருந்து ஆணுக்கான நட்சத்திரம் வரை வரிசையாக எண்ண வேண்டும். அப்படி எண்ணும்போது 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 என்ற எண்ணில் ஒரு எண் வந்தால் அந்த தம்பதியினருக்கு மகேந்திர பொருத்தம் உள்ளது என கூறலாம். இப்படி எளிதாக மகேந்திர பொருத்தத்தை பார்த்து கொள்ளலாம். பெண்ணின் நட்சத்திரத்திற்கு 24 என்ற எண்ணிக்கையில் ஆணின் நட்சத்திரம் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக மகேந்திர பொருத்தம் இல்லை என்று பொருள். இங்கு மகேந்திர பொருத்தம் எளிதாக தெரிந்து கொள்ளும் வகையில் 27 நட்சத்திரங்களில் பட்டியல்களை நாங்கள் இப்போது வெளியிடுகிறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேடயம், மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. 12 வகையான பொருத்தங்கள் இருக்கின்றன. முக்கியமாக திருமண பொருத்தத்தில் குறிப்பிடப்படும் 10 பொருத்தங்கள் மிக முக்கியமானவை. 10 பொருத்தங்களும் இருந்தால் அது மிகவும் சிறப்பான ஜாதகமாகும். அவர்களின் வாழ்க்கையில் இனிமான நிகழ்வுகள் கண்டிப்பாக அமையும். இவ்வாறு 10 பொருத்தங்கள் அமைவது 1000ல் ஒருவருக்கு மட்டுமே இந்த அரிய நிகழ்வு நடைபெறுகிறது. அவற்றில் சில பொருத்தங்கள் சரிவர அமையவில்லை என்றால் அதற்காக நீங்கள் கண்டிப்பாக கவலை அடைய வேண்டாம். முக்கியமாக திருமண பொருத்தங்கள் இருந்தாலே திருமணம் செய்து கொள்ளலாம். ஒரு தம்பதியிடையே மகேந்திர பொருத்தம் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய மற்ற அமைப்புகளென தினப்பொருத்தம், கணப்பொருத்தம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று இருந்தாலேயே அவர்களுக்கு மகேந்திர பொருத்தம் இல்லாவிட்டாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் என கூறப்படுகிறது. முக்கியமாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது விருட்ச பொருத்தம் பார்ப்பது மனம் முடிக்கலாம். அதாவது ஜாதக பொருத்தத்தை பார்க்கும்போது அவர்களுக்கு விருட்ச பொருத்தம் இருந்தாலே அவர்களின் சன்னதி விருட்சம் போல் வளரும் என்பது முக்கியமாகும். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் முக்கிய திருமண பொருத்தங்கள் இல்லை என்றாலும் அவர்களுக்கு குரு பகவான் நட்சத்திரம், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் திருமணம் செய்தாலோ அவர்களின் எல்லாவித தோஷங்களும் பொருத்தமாக குறைபாடி விலகி நல்ல விதமான திருமணம் அமையும் என்பது ஐதீகமாகவே இருக்கிறது. முக்கியமாக இந்த மகேந்திர பொருத்தம் அவசியமா என்று பார்த்தால் கண்டிப்பாக மகேந்திர பொருத்தமும் அவசியத்தில் இருக்கிறது. முக்கியமாக அவர்களுடைய குழந்தை பாக்கியம், எத்தனை ஆண் குழந்தைகள் எத்தனை பெண் குழந்தைகள் என்பதை கண்டிப்பாக கூறிவிடுவார்கள் இந்த மகேந்திர பொருத்தத்தை வைத்து. மகேந்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தங்களில் ஒரு புத்திர பேறு மற்றும் தாம்பத்திய வாழ்க்கையை கூறக்கூடிய ஒரு முக்கியமான பொருத்தமாகவே அமைகிறது. குறிப்பாக இது தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கிறது ஒரு முக்கியமான பொருத்தம் என்றாலும் அது மட்டுமல்ல, திருமணத்திற்கு போதாது. கண்டிப்பாக இதை முக்கியமாக எடுத்துக்கொண்டு மகேந்திர பொருத்தத்தை நீங்கள் பார்ப்பது மிக எளிதாகவே இருக்கிறது. இந்த பொருத்தத்தில் பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் எண்ணும் போது 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 ஆகிய எண்களில் வந்தால் மகேந்திர பொருத்தம் இருப்பதாக கூறப்படுகிறது. மகேந்திர பொருத்தம் தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் உண்டாக்கும் என்பதை குறிக்கிறது. இந்த பொருத்தம் கணவன் மற்றும் மனைவி இருவரிடம் நீண்ட ஆயுளுக்கும் உறுதுணையாக வழிவகுக்கிறது. மகேந்திர பொருத்தம் தம்பதிகள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் அதிகரித்து மற்றும் வெற்றியையும் கொடுக்கிறது. பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் 13க்கு மேல் இருந்தால் அது ஸ்திரீ தீர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் திருமண வாழ்க்கைக்கு மிக சிறந்ததாகவே இருக்கிறது. பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணி வர வேண்டும். உதாரணமாக பெண்ணின் நட்சத்திரம் பரணி என்றால் ஆணின் நட்சத்திரம் மிருகசீரிடம் என்றால் நான்காம் பாதமாக இருந்தால் நான்காம் வரும் நட்சத்திரமே மகம் வரும். இதுவே மகேந்திர பொருத்தமாகும். பெண் நட்சத்திரம் பரணி 1, ஆண் நட்சத்திரம் கிருத்திகை 2, ஆண் நட்சத்திரம் ரோகிணி 3, ஆண் நட்சத்திரம் மிருகசீரிடம். இது மகேந்திர பொருத்தமாகவே இருக்கிறது. திருமண பொருத்தத்தில் மகேந்திர பொருத்தம் மட்டுமல்லாமல் இதர பொருத்தங்களும் முக்கியமாக இருக்கிறது. இதனை சோதிடர்களிடமிருந்து கலந்து ஆலோசித்து முழுமையான திருமண பொருத்தத்தை பார்ப்பது மிக சிறந்தவையாகவே இருக்கிறது. முக்கிய பங்கு மகேந்திர பொருத்தம் இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.